தொடர்கதை பனிரெண்டு. சத்யநாராயணன் திகைத்து திணறிக் கொண்டிருக்க காயத்ரி கோப உஷ்ணம் தணியாமல் பொரிந்தாள். நான் வீதி வீதியாக போய் ஒவ்வொரு வீட்டுப்படியாக ஏறி ஊதுவத்தி விற்கிறவ தான், ஆனால் மானத்தை விற்கிறவ கிடையாது. சாரி. என்ன சாரி? உரசி பார்த்துட்டு இவன் நெருப்புன்னு தெரிஞ்சதுமே சாரி கேட்டுட்டு நழுவிடலாம்னு பார்த்தியா? நான் இந்த விஷயத்தை போலீஸுக்கு கொண்டு போயே தீருவேன். ஆவேசமாக பேச முயன்ற காயத்ரியை சட்டென்று கையை உயர்த்தி அமர்த்தினான். இதோ பாருங்க காயத்ரி, உண்மை நிலை தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு தாறுமாறாக பேசிட்டு போகிறது கொஞ்சம் கூட நல்லா இல்லை. நீங்கள் போலீஸுக்கு போக பிரியப்பட்டால் போலீஸை இதே நிமிஷம் கூப்பிடவும் நான் தயார் சொன்ன சத்யநாராயணன் வீட்டுக்கு வெளியே வந்து எட்டி பார்த்து வாட்டர் டேங்குக்கு பின்புறம் மறைவாய் நின்றிருந்த கதிரேஷும் ஸ்ரீனிவாசுக்கும் க சைகை காட்டி வரும்படி சொன்னான். அவர்கள் வாட்டர் டேங்க் மறைவிலிருந்து வேகமாய் வெளிப்பட்டு வேக வேகமாய் வந்தார்கள். காயத்ரி இப்போது திகைத்தாள். சத்யநாராயணனை குழப்பமாய் பார்க்க அவன் புன்னகையோடு சொன்னான், இனிமே நீங்கள் சாரி சொல்ல வேண்டியிருக்கும். கதிரேஷும் ஸ்ரீனிவாசும் வீட்டு படியேறி உள்ளே வந்தார்கள். கதிரேஷ் கேட்டான், என்ன சத்தி, பாட்டி குற்றத்தை ஒத்துக்காம தகராறு பண்ணுதா? கதிரேஷ், நான் காலையில் பார்த்த காயத்ரி இவங்க கிடையாது. அந்த காயத்ரி வேற, இந்த காயத்ரி வேற. நீ என்ன சொல்கிற சத்தி? கதிரேஷ், பள்ளி நாட்களில் என்னோட படித்த காயத்ரி இவங்க கிடையாது. அவள் இந்த காயத்ரியோட வீட்டு அட்ரஸை கொடுத்து என்னை ஏமாற்றிருக்கா. அப்படின்னா அந்த காயத்ரி யாருன்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. அதை பற்றி விசாரிக்கிறதுக்குள்ளே இவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. நான் ஏதோ தப்பான எண்ணத்தோடு வந்துட்டதா நினச்சிக்கிட்டு இங்கே ஒரே ரகலை. கதிரேஷ் காயத்ரியிடம் திரும்பினான். உங்களுக்கு காயத்ரிங்கிற பேரில் எந்த பொண்ணையாவது தெரியுமா? காயத்ரி திகைப்பு மாறாமல் கேட்டாள். எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்க? சத்தி, நீ இன்னும் விஷயத்தை சொல்லலையா? எங்கே சொல்ல விட்டாங்க? என்னை திட்டி தீர்க்கவே அவங்களுக்கு நேரம் பத்தலை. நீயே சொல்லிடு. கதிரேஷ் காயத்ரியிடம் திரும்பினான். மெல்லிய குரலில் பேச ஆரம்பித்தான். மிஸ் காயத்ரி, உங்கள் பேரையும் உங்கள் வீட்டு அட்ரஸையும் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பண்ணுற ஊதுவத்தி தொழிலையும் உபயோகப்படுத்தி ஒரு பெண் இன்றைக்கி சிட்டியில் ரெண்டு கொலைகளை பண்ணியிருக்கா. கொலை செய்யப்பட்டவர்களில் ஒருத்தவரோட பேர் புண்ணியகுடி, இன்னொருவரோட பேர் கன்னியலால். காயத்ரியின் முகம் அப்போது வெளிரி போயிருந்தது. என்னோட பேரை உபயோகப்படுத்தி ரெண்டு கொலைகளா? எஸ், சத்யநாராயணன் குறுக்கிட்டான். அந்த காயத்ரி என்னோட ஸ்கூல்மேட். பல வருஷங்களுக்கு பிறகு எதேச்சியாக அவளை மயிலாப்பூர் தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் பார்த்தேன். ரெண்டு கையிலையும் ஊதுவத்தி பாக்கெட் பைகள். எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஸ்டே ஸ்கூலில் ஸ்டேட் ஸ்கூலில் ஸ்கூல் டேஸில் நல்லா படிக்கிற பொண்ணு, அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டமானு தொழிலான்னு பரிதாபப்பட்டேன். வேறு வேலை பார்த்து தர்றதா சொல்லி அட்ரஸ் கேட்டேன். அவள் கொடுத்த அட்ரஸ் உங்கள் வீட்டு அட்ரஸ். நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு.
கண்டிப்பாக. அவள் பேர் உண்மையிலேயே காயத்ரி தானா? காயத்ரி தான், அதில் சந்தேகம் கிடையாது. அவள் ஃபோட்டோ ஏதாவது இருக்கா? இல்லை. அடையாளம் சொல்லுங்கள். சத்யநாராயணன் காலையில் பார்த்த காயத்ரியின் அடையாளங்களை சொல்ல அந்த காயத்ரி நெற்றியை கீறி கண்களை மூடி யோசித்து பல வினாடிகளுக்கு பின் கண்களை திறந்தாள். நீங்கள் சொன்ன அடையாளத்தில் எந்த பொண்ணும் என்னோட நினைப்புக்கு வரல. கொஞ்சம் நிதானமாக யோசனை பண்ணி பாருங்கள். உங்களை அவளுக்கு கிறிஸ்டல் கிளியராக தெரிஞ்சிருக்கு. நீங்கள் பண்ணுற ஊதுவத்தி தொழிலை தான் அவளும் பண்ணிட்டு இருக்கா. காயத்ரி மறுபடியும் யோசிக்க ஆரம்பித்த வினாடி வாசலில் ரத்த போட்டு வைத்த மாதிரி ஒரு மாருதி வேன் கெட்டியான சிவப்பு நிறத்தில் வந்து நின்றது. கதிரேஷும் சத்யநாராயணனும் எட்டி பார்த்தார்கள். வேனிலிருந்து இமயம் பத்திரிகையின் ஆசிரியர் ஜெயலட்சுமி இறங்கி வந்து கொண்டிருந்தாள். முகத்தில் கோபம் கொப்பளித்து கண்களில் தெரிந்தது. சத்யநாராயணனையும் கதிரேஷையும் முறைப்பாய் பார்த்து கொண்டே வீட்டுக்குள் நுழைந்தாள். என்ன, காயத்ரி வீட்டுக்கு நேரடியாகவே வந்து டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்களா? நோ மேடம், இது நீங்கள் நினைக்கிற மாதிரி டார்ச்சர் கிடையாது, ஒரு என்கொயரி தான். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் தேடிட்டு வந்த காயத்ரியே இவங்க கிடையாது. இந்த காயத்ரியோட பேரையும் அட்ரஸையும் உபயோகப்படுத்தி இன்னொரு காயத்ரி ரெண்டு கொலைகளை பண்ணிட்டு தலைமறைவாயிட்டா. அந்த காயத்ரி கைக்கு கிடைக்கணும்னா இந்த காயத்ரி எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தரணும். ஜெயலக்ஷ்மி காயத்ரியை ஏறிட்டாள். காயத்ரி, கடந்த சில மாதங்களில் எந்த பொண்ணுக்காவது உன்னோட வீட்டு அட்ரஸை கொடுத்தியா? இல்லையே. உன்னோட கஸ்டமர்ஸில் யாருக்காவது காயத்ரின்னு பேர் இருக்கா? காயத்ரி யோசித்தாள். எனக்கு தெரிஞ்சு அப்படி யாருமே இல்லை. கதிரேஷ் இடை மறைத்தான். அவசரப்படாமல் நிதானமாக யோசனை பண்ணுங்க. வேணும்னா ரெண்டு நாள் டைம் எடுத்துக்குங்க. நீங்கள் சொல்கிறது சரி சார், எனக்கு யோசனை பண்ண நிறைய அவகாசம் வேணும். Take your own time. அந்த காயத்ரியை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஞாபகம் வந்து தகவல் கொடுக்க விரும்பினா என்னோட செல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. கதிரேஷ் தன் செல் நம்பரை ஒரு துண்டு தாளில் குறித்து கொடுத்துவிட்டு சத்யநாராயணன் சீனி சீனிவல்பட்டு வீட்டினின்றும் வெளி வெளிப்பட்டான். அவர்கள் கிளம்பி போனதும் ஜெயலட்சுமி ஒரு பெருமூச்சை வெளிப்படுத்தியபடி காயத்ரியிடம் திரும்பினாள். இனி இந்த போலீஸ்காரங்க அடிக்கடி வீட்டுக்கு வந்து என்கொயரிங்கிற பேரில் உயிரை எடுத்துருவாங்க. உண்மையிலேயே இது ஒரு விவகாரமான மேட்டர் தான். இந்த பரந்த மெட்ராஸில் அந்த காயத்ரி எந்த புள்ளியில் இருக்கிறாளோ, போலீஸ் அவளை எப்படி நெருங்குவாங்கன்னு தெரில. என்னோட பேரையும் அட்ரஸையும் உபயோகப்படுத்தியிருக்கான்னா நிச்சயமாக அவள் எனக்கு தெரிஞ்சவளாகத்தான் இருக்கணும்.
ஜெயலக்ஷ்மி காயத்ரியின் தோளை தொட்டாள். இன்னைக்கு உனக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்கிறதுக்காக வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்குள்ளே போலீஸை பார்த்ததும் அந்த சந்தோஷம் காணாமல் போயிடுச்சு. காயத்ரியின் முகத்தில் மலர்ச்சி ஒட்டி கொண்டது. எனக்கு நல்ல செய்தி சொல்ல வந்தீங்களா? எஸ். என்ன? இனி நீ இந்த ஊதுவத்தி பாக்கெட்டுகளை தூக்கிவிட்டு வீதி வீதியாக அலைய வேண்டாம். மும்பையில் இருக்கிற ஒரு ரெப்யூட்டட் கா காஸ்டியூம்ஸ் கம்பெனியில் உனக்கு வேலை. இப்போதைக்கு மாத சம்பளம் பதினாலாயிரம் ரூபா. அடுத்த வாரம் இன்டர்வியூ கார்டு வரும். அது வெறும் கண் துடைப்பு இன்டர்வியூ தான். நீ வேலையில் ஜாயின் பண்ணிக்கலாம். நிஜமாவா? கம்பெனியோட பேரை கேட்டால் உனக்கு மூச்சு திணறலே வந்துடும். GeM costumes. Really? உலகத்தில் இருக்கிற ஐநூறு பெரிய பணக்காரங்களில் ஏழு பேர் இந்தியர்கள். அந்த ஏழு பேரில் ஒருவர் தான் இந்த ஜெம் காஸ்டியூம்ஸ் கம்பெனியின் சேர்மன் முகர்ஜி. இந்த முகர்ஜிக்கு பிஏவாக இருப்பவர் ஒரு தமிழர், பேர் சுப்பிரமணியன். அவர் மூலமாக தான் உனக்கு வேலை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியலையே. அந்த காயத்ரி விவகாரம் தொண்டைக்குள் மாட்டின முள் மாதிரி நெரடிக்கிட்டு இருக்கு. அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத. உனக்கு உன்னோட வாழ்க்கை முக்கியம். யாரோ ஒரு பொண்ணு உன்னோட பேரை பயன்படுத்தியிருக்கா, அவ்வளவுதான். அவள் பண்ணின கொலைகளுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. தைரியமாக இரு. போலீஸ் விசாரணை என்கிற பேரில் உனக்கு ஏதாவது தொல்லை கொடுத்தா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணு. காயத்ரி கண்களில் நிறைந்து விட்ட நீரோடு தலையாட்டினாள். எனக்கு கூட பிறந்த ஒரு சகோதரி இருந்தால் கூட இந்த அளவுக்கு உதவி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஜெயலக்ஷ்மி காயத்ரியின் தோளில் கையை வைத்தாள். இதோ பார், ஒரு பெண் சந்தோஷப்பட்டா கூட அவ கண்ணிலிருந்து தண்ணி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான். காயத்ரி கண்ணீரை துடைத்து கொண்டு புன்னகைத்தாள். ஜெயலக்ஷ்மி புறப்பட்டாள். நான் கிளம்பட்டுமா? காப்பி? நாளைக்கு ஸ்வீட் பாக்கெட்டோட என்னோட ஆஃபீஸுக்கு வா, ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். ஜெயலக்ஷ்மி மாருதி வேனுக்கு வந்து டிரைவிங் சீட்டை ஆக்கிரமித்தாள். காயத்ரிக்கு கையசைத்து விட்டு வேனை நகர்த்தினாள். காலனியை விட்டு வெளியே வந்து ரோட்டில் வேகம் பிடித்தாள். நகரச் சந்தடிகளில் இருபது நிமிஷம் தத்தளித்த கார் நகர எல்லை தாண்டி நிசப்தமான பகுதியில் விரைந்து கொண்டிருந்த போது பின்னால் கழுத்தில் எதுவோ குறுகுறுத்தது. ஜெயலட்சுமி திடுக்கிட்டு போய் திரும்பினாள். வேனின் பின் சீட்டுக்கு கீழே இருந்து அந்த பெண் எழுந்தாள். கையில் துப்பாக்கி, உதட்டில் ரெடிமேட் புன்னகை ஒன்றை ஒட்ட வைத்து கொண்டு சொன்னாள், நான் காயத்ரி.